விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை எட்டு முப்பது வரை ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை ஒன்பது பதினைந்து வரை எந்த தொந்தரவும் இல்லை. அதற்குள்ளாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளை பற்றி சரியான திட்டத்தை வகுத்து கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் முயற்சிகள், காலையில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் கவனம் தேவை கொஞ்ச நேரத்திற்கு. பிறகு உங்கள் முயற்சிகள், உங்களது செயல்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரப்பட்டு பேசக்கூடாது. நிதானமாக பேசுங்கள், யோசித்து பேசுங்கள். அப்படி யோசித்து பேசினால் காலை ஒன்பது மணிக்கு பிறகு பேச்சால் உங்களுக்கு வெற்றி. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம். அதற்காக நீங்கள் எடுக்கும் செயல்கள், நடத்தும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும். நிச்சயம் ஒன்பது மணி வரை வெற்றியை கொடுக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். அந்த நடவடிக்கைகள் அனைத்தும் காலை ஒன்பது மணிக்குள் எடுக்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். காலை ஒன்பது மணி வரை கவனம் வேண்டும். அதுவரை தெளிவான முடிவு எடுக்க முடியவில்லை. ஒன்பது மணிக்கு பிறகு தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் கவனம் தேவை. வீண் செலவுகள், விரய செலவுகள் ஏற்படலாம். இது ஒன்பது மணி வரை மட்டுமே, அதுவரை கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். முதல் பாதி நல்ல நாள். நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நாள் முழுவதும் நல்ல நாள். தொடர்ந்து லாபங்களை நீங்கள் பார்த்து இன்புறும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களது நியாயமான எதிர்பார்ப்புகள் நடப்பது சற்று கஷ்டம். அப்படி நடப்பதற்கு நீங்கள் போராட வேண்டிய அவசியம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் அபிவிருத்தி உண்டு. உங்களுக்கு இன்று உயர்ந்த இடத்திலிருந்து ஒரு மதிப்பு வருகிறது. நல்ல நிலை இன்று உருவாகும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் சற்று கவனமாக இன்று நீங்கள் செய்ய வேண்டும். ஏனோ தானோ என்று இன்று நீங்கள் செயல்படக்கூடாது. அதுவும் முதற்பாதி செயல்படக்கூடாது. அந்த வகையில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. அந்த அதிர்ஷ்டமும் காலையிலேயே வந்து விடுகிறது. ஒருவேளை ஒரு சிலருக்கு அந்த அதிர்ஷ்டம்தான் காலையில் இவரையே எழுப்பலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் வரை காத்திருக்கின்றீர்கள். மதியத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக வரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் வருவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடன் இருங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியது கிடைக்கும் நாள். நீங்கள் தொடங்கியது பல்கி பெருகும் நாள். பல நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் சற்று கசப்பு. ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு அதுவே மாறுகின்றது இனிப்பாக. இந்த வினோதம் இன்று உங்களுக்கு நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை ஒன்பது மணி வரை கவலையே இல்லை, சுமூகமாக செல்லுகிறது. ஒன்பது மணிக்கு பிறகு ஒரு சிறு சச்சரவு உறவுகளுக்குள் நட்புக்குள் ஏற்படலாம். கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனை, அதில் தலையிட்டு சற்று கஷ்டம். காலை ஒன்பது மணி வரை உங்களை தவிக்க வைக்கும். அதன் பிறகு அதிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடக்கம் வெற்றி. அந்த வெற்றியின் கணக்கு தொடங்குகிறது. மிக்க நம்பிக்கையோடு தொடர்ந்து செயல்படுகின்றீர்கள். ஒரு கட்டத்தில் பத்து மணிக்கு மேல் வெற்றிகள் தொடரவில்லை. இதை புரிந்து கொண்டு இருந்தால் நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்கவில்லை. கிடைக்கும் என்று எதிர்பார்த்தாலும் நடப்பதாக தெரியவில்லை. பொழுது இப்படியே போக பத்து மணிக்குள் உங்களை அழைத்து அந்த புகழை கொடுக்கின்றார்கள். பத்து மணிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது, புகழ் உண்டு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.